செய்தி, கன்னியாகுமரியில் தாறுமாறாக ஓடிய ஜேசிபி இயந்திரம் மோதி தவெக நிர்வாகி உள்பட இருவர் பலியாகி இருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இந்த விபத்து குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக ராஜலட்சுமி, அதாவது கன்னியாகுமரி ரயில் நிலைய சாலை முன்பு ஜேசிபி ஓட்டி வந்த நபர் குடிபோதையில் தாறுமாறாக ஜேசிபியை இயக்கியதால் சாலை ஓரம் நின்ற நபர்கள் மீது மோதி பெரும் விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியாகியுள்ளனர். இறந்தவரில் ஒருவர் கன்னியாகுமரி பேரூராட்சி பகுதி தமிழக வெற்றிக் கழக பொருளாளரான முகமது ஜான் என்பதும் தெரிய வந்துள்ளது. மற்றொருவர் அப்பகுதியில் கேட்டரிங் கல்லூரியில் பயிலும் முதலாம் ஆண்டு மாணவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இது குறித்து போலீசார் ஜேசிபி ஓட்டி வந்த மயிலாடி பகுதியை சேர்ந்த கணபதி என்பவரை பிடித்து விசாரித்து மேற்கொ விசாரித்து வருகின்றனர். மேலும் அந்த கார் மற்றும் ஐந்தாறு மோட்டார் சைக்கிள்களையும் சேதப்படுத்தியுள்ளது. இது குறித்த சிசிடிவி காட்சி, அதாவது அந்த பின்னாடி வந்த நபர் பிடித்த வீடியோ காட்சியான சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது சர்வதேச சுற்றுலாத்தலமான கன்னியாகுமரி ரயில் நிலைய சாலை எப்பவுமே பரபரப்பாக காணப்படும். இன்று மாலை வேளையில் ஜேசிபி ஒன்று தாறுமாறாக அன்று அந்த சாலையில் வந்து அருகே உள்ள சுவரின் மீது மோதி இடித்து நின்றது. இதில் அங்கு நின்று கொண்டிருந்த நபர்கள் இருவர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மேலும் சிலர் படுகாயமடைந்தனர். அதில் ஐந்து மோட்டார் சைக்கிள்கள், ஒரு ஆட்டோ, கார் போன்ற வாகனங்களும் சேதமடைந்துள்ளது. அந்த ஜேசிபியை ஓட்டி வந்த நபர் மது போதையில் இருந்தது தெரிய வந்தது. உடனடியாக அப்பகுதி மக்கள் அந்த ஓட்டுநரான மயிலாடி பகுதியைச் சேர்ந்த கணபதியை பிடித்து தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். மேலும் இறந்ததில் ஒருவர் கன்னியாகுமரி பேரூர் பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தின் பொருளாளர் முகமது ஜான் என்பதும், மற்றொருவர் கேட்டரிங் கல்லூரி முதலாம் ஆண்டு பயிலும் மாணவர் சபரிகிரி என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் படுகாயமடைந்த நபர்களை மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். விபத்து ஏற்படுத்திய போது பின்னாடி வந்த வாகனத்தில் எடுக்க நபர் ஒருவர் எடுத்த வீடியோ காட்சியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் வெறும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.